ஏய் வா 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 வா. ஏய் ஏய், காலையில எழுந்திருச்ச கழுதைகளை ஓட்டிக்கிட்டு ஏய் வா வா. வாய் காலையில எழுந்திருச்ச கழுதைகளை ஓட்டிக்கிட்டு
காலையில எழுந்திருச்சு கைதகளை ஓட்டிக்கிட்டு
அப்பா பக்கம் போயிருந்த கடவுளே, இந்த வானவருக்கு போச்ச காடு. மாலையில எழுந்திருச்ச மத்தைகளை ஓட்டிக்கிட்டு, மாலையில எழுந்திருச்ச மத்தைகளை ஓட்டி மசூர் பக்கம் போயிருந்த கடவுளே, அந்த வானவரத்தும் போச்ச காடு. வணக்கம் வணக்கம் அண்ணாத.
வா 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 அனாதையா அண்ணாத்த.
யாருன்னு தெரியுதா?
யாரு ஆள் பெருசா இருக்கிற ஆள் தெரியலையே,
நானே தெரியலையா?
யாரு?
நான் தான் ஒன்னார சின்ன
ஆடா பாவி, அப்படியே தொடப்ப சொப்புல மாதிரி மெலிசா இருந்த ஊர் சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு ஊதி புட்ட ஆளு பெருசாயிடுவோ அடையாளம் தெரியல.
நல்ல எண்ணங்க ஐயா.
ஆ
நம்ம பொண்டாட்டிய பாத்தீங்களா?
ஏய், நம்ம பொண்ணா என்ன உனக்கு எனக்கு கூட்டம் என்ன அது?
ஆசைதான் கோயம்பு கட்டுறேன். முதல் தாரம் ஒரு பொண்டாட்டி கட்டினேன், அவ கொசு கட்சி செத்து போட்டாங்க.
முதல் தாரம். டேய் டேய் டேய், உசு கட்சியா?
கொசு கடிச்சா
ஆமாங்க,
உசு கட்சி எப்படி சாவாங்க?
முதல் பொண்ணு மச்சான் வாயில வச்ச யாரு முதல் தாரம் கட்டின பொண்டாட்டி, அவளுக்கு மலேரியா ஜுரம்.
மச்சான் எப்படா கொசு எப்படா கடிச்சா? மலேரியா ஜோளமா?
மலேரியா மலேரியா கண்ட தண்ணியில வாயை வைக்கிறது.
மலேரியா ஜோளமா?
கொசு இந்த கண்ட தண்ணியில வாயை வைக்கும் பொழுது இதை எடுத்து குடிச்சால
கண்ட தண்ணினா என்ன தண்ணியா?
சாகர தண்ணி, குளத்து தண்ணி, ஏரி தண்ணி, எல்லா தண்ணியிலும் போய் சுத்துறது.
ஏரி தண்ணி. ம்
இந்த கொசு இருக்குதா, அதுவும் கண்ட தண்ணியில மேயறது.
ஆ ம்
கொசு கடிச்சு மலேரியா துவாரம் வந்து பூட்டா.
மொத பொண்டாட்டி.
முதல் பொண்டாட்டி தான் கொசு கடிச்சு செத்தா.
ஆ
ரெண்டாவது ஆரம் ஒண்ணு கட்டுனு, அவ ஈ கடிச்சு செத்து போட்டான்.
டேய் டேய் டேய், இதை மட்டும் நம்ப முடியாது.
ஈ கட்சி சேர்த்தடா
என்னங்க
கொசு கட்சி சேர்த்தல.
எவ்வளோ ஈ இருக்குது, ஈலாம் கடிக்குது, யார் சாவறாங்க? இல்லையே.
ஈ இல்ல, ஈ ஈ ஈ ஈங்க எப்படி தெரியுமா?
ஆ ஈ இல்ல, ஈ ஈ எப்படி?
ரெண்டாவது தாரம் நான் ஆட்டம் ஆடுற பையனை பரதநாட்டியம் ஆடினா பொண்ணு.
ஆ
ரெண்டாவது பொண்டாட்டி அந்த கண்ணாட்டே காட்டா
என்னடா
அவருக்கு ஒரு சாரு கண்ணு.
சாரக்கண்ணா?
எந்த வேலை செஞ்சாலும் அந்த பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு தான் ஒரு வேலை செய்வான்.
ஏ
அடுப்புல ஒளியை ஊற்றி வச்சுட்டு அரிசி போடுறீன்னா கண்ணோடு கான்
ஆ அடுப்புல ஓலையை ஊத்தி வச்சுட்டு
அதுக்கு அந்த பரதநாட்டியம் தான் ஆடுவான்.
ஒலை ஒலையில அடிச்சு போறதுக்கு.
சோறை போடுறீங்க தட்டுல கரண்டில இருந்து தூக்கி அடிப்பா. இந்த தர கேட்ச் பிடிக்கணும்.
எப்படி?
எல்லாம் தவத்த ஆட்ட ஆடுற பொண்ணை கட்டியாந்தத துணியை துவச்சு காய போட்டு வாடின்னு சொன்னேன்.
என்ன பண்ணா?
நான் நான் என்னத்துக்கு வாயை திறந்து சொல்லணும்? துணியை துவச்சி விட்டு ஆட்ட ஆடுற பொண்ணாச்சா எடுத்து தக்கு தக்க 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 தக்க. துணியை தக்க ஓதிரிக்கிறான். துணிக்கு தண்ணி எல்லாம் கொடிகார் கட்டி வச்சிருந்தா பாரு, அதுல பெரிய பனை மரம், பனை மரத்து அடியில பெரிய ஆலமரம், ஆலமரத்து விழுது வந்து பனை மரத்துல ஏறி நிக்குது.
நல்லா காஞ்சிருக்குமே.
இந்த பெரிய மலை தேனி கட்டி இருக்குதுமா. இவ ஆட்ட அடிக்கிறது தக்க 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 தக்க. ஒரு ஒரு கேணி இந்த இந்த பர்சன் இந்த தண்ணி பட்ட உடனே மலை தேனி ஒண்ணு ஒண்ணு இந்த இந்த பெருசு ஒல்லி குச்சி மாரி கட்டாது கட்சி இந்த பெருசா குச்சி வண்டியில கூட பட்டல பாதி சாதி அர்த்தம் கொடுத்தாங்க.
ஏய், என்ன தேர்தல கட்சியா?
முள்ளு புடுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் முள்ள கட்டிச்சுடா. அவளும் செத்துட்டா.
தேனி கட்சி ஒருத்தி செத்தா.
மூணாந்தாரமா ஒண்ணு கட்டிக்கிறேன்.
மூணாவது வாரம் கட்டினியா?
மூணாவது வாரம் இல்லப்பா, மூணாம் தாரம்.
மூணாம் தாரம் கட்டினியா?
அவ தான் எனக்கு பாரமா வந்து நின்னுக்கிறான்.
ஏண்டா என்னத்துக்கு
என்னத்துக்கு குடும்பம் கெட்டு போட போதுன்னு அம்மா போட்டு மனசுல நான் குமிரிக்கிறேன் தெரியுமா?
மூணாவதுடா? டேய்
ஒரு அடுப்புல குண்டு அரிசிருந்தா வேவுது, ரேஷன் அரிசிருந்தா. வா, என் பொண்டாட்டி வந்தானா கஞ்சி எடுத்து வர சொல்லு.
ஆ ஆ
ஐயா,
ஏய், துண்டு போட்டு படு.
பெரியவங்க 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 வார்த்தை பெருமாள் வாக்குன்னு வாங்க. இப்ப பாரு, அந்த மாதிரி படுக்கணும்.
டேய், யாரவா?
டேய் டேய் டேய், துண்டை போட்டு அது மேல படுறான்னா துண்டை ஒரு பக்கம் போட்டு நீ ஒரு பக்கம் போய் படுக்கிறியா?
காரணமா தாங்க
ஏன்?
என்ன காரணம்?
துண்டு போட்டு துண்டு மேல பட்டா தூக்கத்துல உருட்டு கீழே வந்துடுவேன்.
ஆ
குடிச்சு குடிச்சு எப்படி மலாந்துக்கிறான் பாரு. அவரு என்ன யோகி மாதிரி பெற்று போவாரு. கையில வாங்கி எடுத்துக்கினேன். இப்பவே நான் தரையில படுத்தனா தூக்கத்துல வந்து துண்டாண்ட போயிடுவேன்.
அட்டா உனக்கு இருக்குதுடா. டேய் டேய், அறிவு அறிவு.
புரியுது மாட்டானா? கிட்னி கிட்னி வேலை செய்யணும்.
ஆ, கிட்னி வேலை செய்யற மூளை வேலை செய்ய.
அன்னோடு சங்கு பிடிக்கிற பால் கறவா வரா வரா தேவடியா முண்டா வரா.
ராசாவே பொண்ணே கண்ணி அப்பகலா கண்விழித்து அப்பகலா கண்விழித்து அப்பகலா கண்விழித்து
வாயா ராஜா நீ வா.
ராப்பகலா கண்பிடித்தே ராணி உன்னை கைப்பிடித்த, ராப்பகலா கண்பிடித்தே ராணி உன்னை கைப்பிடித்தே.
ராசாவே பொண்ணே கண்ணி அப்பகலா கண்விழித்து அப்பகலா கண்விழித்து அப்பகலா கண்விழித்து வந்த பூவா அண்ணா குடி முத்த பூவா அண்ணா குடி போயிருந்து அரை கொடுத்து அண்ணா குடி போயிருந்து
ஆத்தாவி உன்னை ராப்பகலா கண்பிடித்து, ராப்பகலா கண்பிடித்தே ராணி உன்னை கைப்பிடித்து, ராப்பகலா கண்பிடித்தே ராணி உன்னை.
வந்த பூவா அண்ணா குடி முத்த பூவா அண்ணா குடி போயிருந்து அரை கொடுத்து அண்ணா குடி போயிருந்து ராசாவே ஒன்ன சித்திர மனத்தில திருவாரூர் தேரோட்டம் திருவாரூர் தேரோட்டம் திருவாரூர் தேரோட்டம் ராசாவே ஒன்ன கட்டி அப்பகல கண்ணிருந்தி யோ மச்சான் எங்க விட்டு கீழே வர ஓ புருஷா ஐயோ ஐயோ அம்மா, இந்த பாவி நான் எங்க தான் போய் தேடுவேன்னு தெரியுமா?
என்னடா இது, ஊரில் இதுவரை இந்த பொம்பளை நான் பார்த்தது கிடையாது. யாரா இருப்பாங்க, எவரா இருக்கு, அனைவரும் வேடிக்கை பார்க்குறீங்க. நான் யார் தெரியுமா? இந்த ஊர்ல வண்ணார சின்ன இருக்காங்க, சின்ன
என்ன மரியாதை பாத்தியா?
அவனுடைய மனைவி. என் பேரு சின் சின்னி. ஆமா, என் கணவர்னா ரொம்ப மரியாதை. அவரை பார்த்தா ஒரு நடுக்கம், ஒரு பயம். ஆனா ஊர் உலகத்துல பொம்பளை இருக்காங்க, என்ன மாதிரி யாரும் ஆம்பியானுக்கு மரியாதை கொடுப்பவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆஷ்
அவ்வளோ ஒரு பயம், அவ்வளோ ஒரு மரியாதை. சரி, காலையில போன அந்த பாவி கையில ஓட்டிக்கிட்டு துணி மூட்டை எடுத்துக்கிட்டு கல்சாலைக்கு போய் துணியில அடிச்சு காய வச்சுட்டு இருக்கிற கஞ்சி கொண்டு வாடின்னு சொன்னான். இந்த பாவி கொஞ்ச நேரம் ஆகி போச்சுன்னா அவனுக்கு கிளம்பும் பாரு குழம்பு கோபம். சும்மா அவன் கோபம் வராது, மழை நீட்டு வரும், அடிப்பான் உதைப்பான். ஆனா அவனை பக்குவமா பேசி மறைக்கணும். எங்க பாத்தீங்கன்னா தெரியல, அது ஒரு அண்ணன் உட்கார்ந்து இருக்காரு, அவரை போய் கேட்டு பார்க்கிறார். அண்ணா, மாமா, சித்தப்பா.
ஆமா, மாமாவா சித்தப்பாவா?
அண்ணா,
என்னம்மா அண்ணன் சொல்ற, அப்புறம் மாமான்னு சொல்ற, அப்புறம் சித்தப்பான்னு சொல்ற, எந்த முறையை வச்சுக்கிறது?
அண்ணன் சொல்ற, மாமனு சொல்ற, சித்தப்பான்னு சொல்ற, இது எந்த முறையில சேர்த்துக்கிட்டுன்னு கேட்க.
எந்த முறையை வச்சுக்கிறது? சேர்த்துக்க
ஐயோ ஐயோ ஐயோ,
எவன் பொண்டாட்டி ஏமாந்து வரலாம், நான் தெளிவா பேசிக்கிறான் பாரு.
இப்படி கூட ரெண்டா கட்டா வந்து நீ இருப்பேதியா?
இருக்கிறோம் என்ன பண்றது?
எப்படிதான் இந்த கப்பல்ல போய்க்கு போறேன்னு தெரியலப்போ.
இங்க பழக முடியாது பொழுது.
இத பாரு,
ம் ஆ
அண்ணனா அன்னைக்கு, மாமனா மறுநாளைக்கு, மாமனா சித்தப்பானா சீக்கிரமா தான்.
ஆ நீ என்ன தெரிஞ்சு வச்சுங்கிற? ஓஹோ, இப்படி முறையா?
இதான் முறை, இப்படிதான் நடக்குது நாட்டுல. இது கூட தெரியாத வந்துட்ட நீ.
ம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். அதான் சொல்லிட்டு.
ஆமா, என் வீட்டுக்காரனா ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
ம்
மூடி கொடுக்கணும் பொண்ணு. ஒரு ஆணியாவது அடிச்சு அங்க எதனா மாட்டி
அவளையும் அம்மா அவளையும் அம்மா கோவம் வருது தெரியலையே.
அவன் தேவாங்க மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு, எப்படி ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, இப்பதான் வந்து கண்ணை மூஞ்ச காட்டுறான் கண் பார்த்து கீழ்க்கிற மாதிரி. மாமா, என் வீட்டுக்காரனா ரொம்ப மரியாதை, ஒரு பயம், ஒரு நடுக்கம்.
ஆ
ஊர் உலகத்துல இருக்கிற பொம்பளைங்களா என்னை பார்த்து தான் கத்துக்கணும்.
ஆஹா
ஆமா, அவ்வளவு ஒரு மரியாதை. அவரை பார்த்தீங்கன்னா தேடிதான் வந்தேன். அந்த பையனை பார்த்தியா? அந்த பையனை
ஏமா வீட்டுக்காரனா மரியாதைன்னு சொன்ன வீட்டுக்காரனை போய் பையன் சொல்றியம்மா.
ஐயோ என் வீட்டுக்காரர் கைத
சின்ன பையன் சின்ன பையன்
கைதியா?
அந்த குப்பம் அந்த சின்ன சின்ன இருக்கிறவன்
ஆ
பேரு சின்ன பையன் பையன் பேரு சின்ன பையன் செல்லமா பையன்னு
சின்ன பையனா?
எங்க வீட்டுக்கார பாத்தியா
கூப்பிடுவான் என்ன. ஐயோ
காலையில துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்டு இந்த ஒத்தையடி பாதையை தான் போனோம்.
ஒத்தடி பாத்தியா போறாரு என்ன
போகும்போது சும்மா போகல, ஃபுல் சரக்குல போயிருக்கிறோம்.
அதுக்கு மகா கேடி அவன் வாய வச்சாதான் ரெண்டா எடுக்க மாட்டான்.
ஆமா,
நெஞ்சு வரைக்கும் கொஞ்சம் விட்டு அப்படியே தலைமாடி கிடப்பான். அதுல மோசமானவன் அவன்.
அப்படியே
ஆமா இந்த வழியா போனாரு, இந்த வழியா போனாரு, ஒத்தடியா போனாரு.
ஆ ஒத்தையடி பாதையை தான் போனோம். அங்க பாரு கல்லு இருக்குது பாரு, வட்ட பாறை.
வட்ட பாரு
அந்த உங்க வீட்டு நொண்டி கழுத ஒண்ணு கூட மேயும் பாரு.
எங்க வீட்டு கைது, அதுவும் ஒரு கைது தான். எங்க வீட்டு நொண்டி கைது. ஒரு வேளை அவன் ஆத்தா கைதுக்கு என்ன பெத்தாலும் தெரியல. எங்க வீட்டு நொண்டி கைது அது மாதிரி தான் இருக்கு, அவனும் அது மாதிரி தான் இருக்கான். சரி நான் போய் பாக்குறேன் வரேன் மாமா.
சார்
இத பாரு, அவன் சண்டை போட்டா அடிச்சா நீ தான் வரணும், சரிதானா? நீ தான் என்ன வாழ வைக்கணும்னா
நான் வாய வைக்கிற மாதிரி இல்ல,
எப்படின்னா பஞ்சாயத்து பண்ணி வாழ வைக்கணும்னு சொல்றேன்.
வாழ வைக்கணும்னு சொல்லு, அரைக்குறையா பேசாத.
அப்பா யோ மச்சான், யோ எங்க வீட்டுல கீழே யோ பாட்டு யார் தாரு யார் தாரு யார் தாரு
பார்த்தா தாண்டாதடிய ஏறி மாரி பார்த்தா உங்க அம்மா என் சைக்கிளுக்கு விட்டு ஓட்டா.
உனக்கு தான் சைக்கிளே ஓட தெரியாதா?
நீ பொட்டு வைக்கிற விதமும் பூ வைக்கிற விதமும் புடவை கட்டுற விதமும் என்ன பேசனா அண்ணங்கிட்ட?
ஆ ஆ ஆ
ஒத்த கஞ்சி எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் ஒத்த கஞ்சி வர என்ன நேரமா?
அஞ்சு வர நேரம்மா நான் காத்திருப்பது நேரம்மா.
கஞ்சி வரோம் கஞ்சி வரோம் கஞ்சி வரோம். ஏய் ஏய் யாருன்னா மடங்கி போடுங்க.
ஏய்,
இப்ப பார், எனக்கு கோபம் வந்துச்சு. என்ன பொண்டாட்டி அடிக்க, அவன் என்ன அடிக்க,
உன்ன பொண்டாட்டி அடிக்குவா?
கோபம் வந்தா கோசியா மாறிடுவேன் நானு.
ஏன் தாராமா?
இங்க பார், யாரும் மறக்க கூடாது. ஒண்ணு அவ இருக்கணும், இந்த வீட்டுல நான் இருக்கணும். அடி பார்த்தா கஞ்சி வர என்ன நேரமா?
ஏய் வராதடா.
அவ்வளவு கழுப்பு
ஆடி உம்மையே ஆடி பூ வரைக்கும் நேரமா நான் குச்சி பையன்.
கூழ் வரையும் நேரமா
அவ்வளவு கழுப்பு நானா?
ஏ யாரவா ஒரு பொம்னாட்டி போட்டு இப்படியாடா உதைக்கிறது?
உம்மால குமிழி கடாச்சிட்டேன் பாரு, உம்மால பொழந்து கடாச்சிட்டேன்.
யாரவா ஒரு பொம்னாட்டி இப்படியாடா போட்டு அடிக்கிறது?
நீ பார்த்தா
ஆ, என் கண்ணால பார்த்த ரெண்டு கண்ணால.
கண்ணு இருக்குதுங்களா?
ஆ, எட்டி எட்டு அடிக்கிறியாடா?
எங்க இருக்குதா?
என்னடா
இவன் ஒரு ஆள் போதும் பாருங்க சாமி.
என்னடா போக மாட்டேதா இல்லையா? ஆ, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? வாமா நான் போலாம்.
ஏய் எங்க போலாம்? எங்கடா போலாம்?
ரெண்டு பேரும் நான் வாய வைக்கிறேன்பா.
ஏய் ஓத்தா ஒரு கட்டின ஆம்பளையா நடிக்கிற நடி பழக்கம்.
வேணையா வேணாம்.
ஏய் ஏழைக்கார மேல எதை விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி
ஏறி கரமே வீட்டு பையன் கிட்ட என்னென்ன பேசியிருந்த சொல்லு சொல்லு.
ஏழைக்கார மேல எதை விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி சொல்லு.
ஐயோ அடப்பாவி.
உம்மா தேங்காய்
அடி அக்காடி அம்மாடி,
உம்மால தேங்காய் மூடி வெளியில வந்துடும்.
அடி அக்காடி அம்மாடி, இந்த பையன் நான் சும்மா இருக்கையிலே என்ன சொல்லுவாங்கி அடிச்சுராட்டி.
அடி ஆத்தாடி அம்மாடி,
பாரியா
அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த குள்ள பையன் இந்த விக்கி பையன் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல குறிகாட்ட கைப்புட்டி இழுத்துட்டி உதவாங்கன ஒன்னு நம்ம காடி.
அவ என்ன வச்சா ஏது வச்சா, அவ என்ன வச்சா ஏது வச்சா, இந்த கம்பெனி சுத்தி சுத்தி அவ பேரு வச்சா.
ஒரு பேனு வச்சத போய் சொல்றிய, வீட்டை சுத்தி பேனு வைக்கிறேன்.
கொஞ்சமா துண்டாரு, கொஞ்சமா துண்ணாதானே, கொஞ்சமா குடிச்சாதானே.
உன்னா உன்னால தாண்டி உன்னால தான் பேனு வச்சேன். பாத்ரூம் வீட்டு உள்ளே கட்டடின்னு கட்டலை, தனியா எடுத்து போய் கட்டிட்டேன். கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு, குடி வரையில பாத்ரூம் எதுன்னு தெரியல. சட்டி அவுத்து லிங்க தூக்கிட்டு உக்காடுறேன். அடுப்பு மூணு மூணு இருக்கும், இதான் பாத்ரூம்னு மேலே தொப்பு தொப்பு சாம்பல் கப்பு கப்பு. அப்ப பேனு வைக்காத வாத்தால வாய் கொட்டாது.
ஏய், நான் சும்மா இருந்தேனா என்ன சொல்லுவாங்கி அடிச்சுராண்டி.
யாரு யாரா?
ஏய், இரும்போ எக்கு படையோ
என்னன்னு தெரியல.
இரும்போ.
ஐயோ ஐயோ,
அட பாவி.
நீ வேற எங்க ஒன்னாலும் அடிச்சுக்க ஏம்மா, இத அடிச்சு உள்ள தெளிட போற. கம்பெனி ஓனர் ஆண்ட இப்பதான் பத்தாயிரம் கேட்டுக்கிறேன். தேங்காய் முடி வெளியே தெரிஞ்சு வெளியே வந்துடுச்சு. அடியாதுமா, ஓத்தா என்னடி கேட்டேன்? ஓத்தா விட்டு என்ன ஏத்தாந்த, என்னடி ஏத்தாந்த?
யோ, இந்த மாதிரியா கஞ்சி கொண்டு வர இவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு இப்படி போட்டு போட்டு அடிக்கிறிய.
ஏய், அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு இது வரைக்கும் என் விரலும் உன் மேல பட்டிருக்குமா?
ஏய், அட பாவி, வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் யாரு செய்வா? கோத்தா செய்வாளா? உன் ஆயா செய்வாளா? உன் அக்கா தங்கச்சி செய்வாளா? யார் யார் செய்வாங்க? யாரு செய்வாங்க?
ஏண்டியா
ஏ, வீட்டுல வேலையெல்லாம் அப்படி இருக்கு, அதை செய்துட்டு வர கஞ்சி கொண்டு வர ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. அதுக்காயா அடிக்காயா
வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் எங்க ஆத்தா, என் அக்கா தங்கச்சி, எங்க அம்மா செய்யறதுக்கு உன்னை எதுக்கு கட்டாந்தான்?
பொறிக்கு மேலே அடிக்கிறா பாவி. அட பொறிக்க பொறிக்கு இப்படி அடிப்பா, இப்படி பேசுவா, எட்டி எட்டி வலிப்பா. அவன் எட்டி எட்டி ஒத்த காலுக்கு கட்ட சுத்தமா உன்னை.